ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் 70ஸ்ல இருந்து இப்போ இருக்க 2K வரைக்கும் ஏகப்பட்ட அழகான ஹீரோயின்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க எல்லாரோட படங்களையுமே நம்ம பார்த்து ரசிச்சிருக்கோம். அவங்களோட ரசிகனாவோ ரசிகையாவோ இருந்திருப்போம். ஒரு படத்துக்கு எந்த அளவுக்கு திறமையான அழகான ஹீரோயினை காஸ்ட் பண்றாங்களோ அதே அளவுக்கு ஹீரோயினோட ஃப்ரெண்ட் கேரக்டரோ இல்லை ஹீரோவோட ஃப்ரெண்ட் கேரக்டரையோ காஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இந்த வீடியோல ஹீரோயினை விட அழகா இருந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அல்லது ஹீரோயினுக்கு ஈக்குவலா இருந்தவங்க அல்லது இவங்களும் ஹீரோயினா நடிக்கலாம், அந்த அளவுக்கு அழகா இருக்காங்க, திறமையா நடிக்கிறாங்க அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்ச தமிழ் சினிமா மூவிஸ்ல இருக்க சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸஸ், அதாவது துணை கதாபாத்திர நடிகைகள், அவங்களாம் யார் யார் அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அன்எக்ஸ்பெக்டடா நிறைய ஹீரோயின்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலைபாயுதே படத்துல ஹீரோயின் ஷாலினிக்கு அக்காவை நடிச்ச ஸ்வர்ணமால்யா.
நான் ஒண்ணு விரும்பல, அழகா இருக்கன்னு நினைக்கல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு.
இவங்க ஒரு ஆக்ட்ரஸ் அண்ட் பரதநாட்டியம் டான்சர். ஸ்டார்டிங்ல இவங்க சினிமாக்குள்ள வந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் டெலிகாஸ்டான இளமை புதுமை அப்படின்ற ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமா மீடியாக்குள்ள வந்து அதுக்கப்புறமா நடிகையா சினிமாவில் அறிமுகமாயிருக்காங்க. இந்த படத்தில் ஷாலினி எந்த அளவுக்கு அழகா இருப்பாங்களோ அதே அளவுக்கு ஸ்வர்ணமால்யாவும் அழகா இருப்பாங்க, நல்லாவும் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா எங்கள் அண்ணா படத்துல பிரபுதேவாவுக்கு ஜோடியா நடிச்சிருப்பாங்க. அண்ட் மொழி படத்துல ஜோதிகாவோட ஃப்ரெண்டா நடிச்சிருப்பாங்க.
மோகங்களால் என்னை கைதாக்கினாய், இது நியாயம்தானா சொல்லு கண்ணே.
அடுத்ததா ரெக்க மூவில நடிச்ச மாலாக்கா. அந்த ரெக்க படத்துல ஹீரோயினா நடிச்ச லக்ஷ்மி மேனனை விட இவங்க அந்த படத்துல ரொம்பவுமே அழகா இருப்பாங்க.
தம்பி, இன்னொரு வாட்டி சொல்லுடா.
மாலாக்கா, I love you.
இவங்களுடைய உண்மையான பேர் சிஜா ரோஸ். இந்த படத்துல ஹீரோயினுக்கு இருக்க சீன்ஸை விட மாலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு சீன் ஹிட் ஆயிருக்கும். அந்த சீன் மூலமா இவங்க பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. தமிழ்ல இவங்க ஃபர்ஸ்டா டெபியூ பண்ண மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி கூவுது. அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட பைரவா, கசட தபர, உடன் பிறப்பே அண்ட் லாஸ்டா பார்த்தீங்கன்னா த ஸ்மைல் மேன் அப்படின்ற ஒரு படத்துலையும் நடிச்சிருக்காங்க. அடுத்து இவன் வேற மாதிரி படத்துல ஹீரோயின் சுர்பிக்கு சிஸ்டரா நடிச்சவங்க. இவங்க இந்த படத்துல ஸ்கூல் பொண்ணு கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. ரொம்பவுமே அழகா இருப்பாங்க.
எல்லாம் தெரியும். உங்க பேர் குணா. விஸ்காம் முடிச்சுட்டு ஜாப்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
அண்ட் இவங்களுடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாளவிகா மேனன். இவங்க ஒரு மலையாளம் ஆக்ட்ரஸ் தான். மோஸ்ட் ஆஃப் the film மலையாளத்தில் தான் நடிச்சிருக்காங்க. தமிழில் ஒரு சில படங்கள் நடிச்சிருக்காங்க. நித்ரா அப்படின்ற ஒரு மலையாள மூவி தான் இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ மூவி. அதுக்கப்புறம் தமிழில் பார்த்தீங்கன்னா இவன் வேற மாதிரி அண்ட் மெயின் லீட் ரோலில் பார்த்தீங்கன்னா விழா அப்படின்ற ஒரு படத்தில் மாஸ்டர் மகேந்திரன் கூட சேர்ந்து ஒரு மெயின் லீட் ரோல் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக நடிச்சிருப்பாங்க.
என்னத்த சொல்ல சொல்ல ஒண்ணும் இல்ல, பேத்தெடுத்து போற.
அடுத்ததா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் ஹீரோயின் ஸ்ரீதிவ்யாவுக்கு ஃப்ரெண்டாக நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பெயர் ஷாலு ஷம்மு. ஆக்சுவலாக இவங்களும் ரொம்ப திறமையான அழகான நடிகை தான். நல்ல சினிமாவில் வர வேண்டியவங்க. பட் அதுக்கப்புறம் வந்த வாய்ப்புகள் எல்லாமே காமெடியான ரோல்ஸாக கிடைச்சதுனால பெரிய மெயின் ஹீரோயின் லெவலுக்கு போக முடியல அவங்களால. இவங்க லைஃப்லேயே ரொம்பவுமே ஃபேமஸான படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தில் சூரிக்கு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அது மூலமாக பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாங்க.
இப்படி அலையட்டும் அலையட்டும் நினைச்சிட்டு நாம இருப்போம். அவங்க இது தேராது மாப்பிள்ளைன்னு ஜம்ப் பண்ணிடுவாங்கடி.
அடுத்ததா சச்சின் படத்துல ஜெனிலியாவுக்கு ஃப்ரெண்டா நடிச்சவங்க. இவங்களோட உண்மையான பேர் ராஷ்மி முரளி. ஆக்சுவலா இப்போ ரீ ரிலீஸுக்கு அப்புறம் தான் இந்த ஹீரோயினா பயங்கரமா ஃபேமஸா பேசிட்டு இருக்காங்க. பட் ஒவ்வொரு டைமும் இந்த படத்தை பார்க்கும்போதும் சரி, இந்த படத்தோட காமெடி டிவியில் ஓடும்போதும் சரி, இவங்களும் அழகாத்தானே இருக்காங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே வந்திருக்கும். எனக்கும் வந்துச்சு. அது உண்மை அப்படின்னு சொல்ற மாதிரி படம் ரீ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஒரு ஸ்பாட்லைட் கொடுத்து ஆன்லைன்ல இவங்க யார் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனை பேசி இன்னைக்கு 20 வருஷம் கழிச்சு அந்த ஹீரோயின் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சதுக்கு எனக்கு இவ்வளோ சப்போர்ட் தர்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நன்றியை தெரிவிக்கிற விதமா ஒரு வீடியோ போடுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க.
என்னோட பேர் ரஷ்மி. நான் வந்து I made this reel.
பசங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்கப்பா.
ஆக்சுவலாக சச்சின் படத்தில் நடிக்கும்போது அவங்களுக்கு வயசு 20, காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு மேபி 40 கூட இருக்கலாம், இல்லை 35 36 அந்த மாதிரி கூட இருக்கலாம். பட் அந்த வீடியோவில் அவங்க பார்க்கும்போது என்னம்மா அவங்களுக்குலாம் வயசே ஆகாதம்மா, இப்போ கூட நீங்கள் ஹீரோயினாக நடிக்கலாம் போல அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்க இந்த ரெகக்னேஷன் படம் ரிலீஸ் ஆனப்போ கிடைச்சிருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு ஒரு ஹீரோயினாக கூட ஆயிட்டு இருப்பாங்க.
முட்டாள்டி அவன். எப்பவுமே நான் உன் கூட தானே இருக்கேன். உன்னை பார்க்காம அவன் என்ன ப்ரப்போஸ் பண்ணிருந்தானா வாழ்க்கை பூரா கும்பிட்டுக்கிட்டு இருப்பேன்.
பட் என்ன பண்றது, அந்த டைம்ல சோஷியல் மீடியா கிடையாது. இப்போ இவங்க ஒரு என்டர்பிரனரா ஃபாரின்ல ஹஸ்பண்ட் அண்ட் குழந்தையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எனக்கு என்னமோ நீ சொல்ற மாதிரி சச்சின் உன்னை தப்பா நினைப்பான்னு தோணல.
அடுத்ததா வேங்கை படத்துல தனுஷுக்கு தங்கச்சியா நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் ஸ்ரித்திகா. ஆக்சுவலா வேங்கை படத்துல இவங்க சிஸ்டர் ரோல் ப்ளே பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்க ஒரு ஹீரோயினா நடிக்க வேண்டிய கேரக்டர். அந்த அளவுக்கு நடிப்பும் திறமையும் அழகும் இருக்குது. பட் இவங்களுக்கு பெருசா படங்கள்ல வாய்ப்பு கிடைக்காமயே போயிடுச்சு.
அண்ணே, அப்பா உனக்கு பெருசா நெட்டுக்கட்ட பாக்குறாரு, மாட்டிடாத.
ஸ்ரித்திகா வளர்ந்தது படிச்சது எல்லாமே மலேசியா, செட்டில் ஆனது சென்னையில். இவங்க ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்ல மகேஷ் சரண்யா மற்றும் பலர் அப்படின்ற ஒரு படத்து மூலமா இன்ட்ரோடியூஸ் ஆயிருப்பாங்க. அதான் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம். அதுக்கப்புறமா வெண்ணிலா கபடி குழு படத்துல ஒரு சின்ன ரோல் ப்ளே பண்ணிருப்பாங்க. பட் அதெல்லாம் இவங்களுக்கு பெரிய அளவுல ஹிட் கொடுக்கல. சன் டிவில நாதஸ்வரம் சீரியல்ல மலர் அப்படின்ற ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணினாங்க. அதுதான் இவங்களுக்கு பயங்கர பட்டி தொட்டி எல்லாம் இவங்களோட பேர் இவங்களுடைய முகத்தை கொண்டு போய் சேர்த்துச்சு. இவங்க ஏகப்பட்ட டிவி சீரியல்ஸ்லையும் ஷோஸ்லையும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவுமே அழகான பியூட்டிஃபுல்லான திறமையான நடிகை தான். பெரிய அளவுல மெயின் ரோல்ஸ் பண்ணிருக்கணும். பட் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமலே போயிடுச்சு.
அளவு ஜாக்கெட்டே இல்லாம தச்சு சொதப்பி இருப்பீங்க.
அதான் மேடம் என்னோட ஸ்பெஷாலிட்டிங்கிறது. போட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
நான் போட்டு பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
அடுத்து சொக்கத்தங்கம் படத்துல விஜயகாந்துக்கு சிஸ்டரா நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் உமா. படத்துல ஹீரோயினா நடிச்ச சௌந்தர்யா மேமுக்கு ஈக்குவலான அழகுல இருப்பாங்க.
இன்னைக்கு எப்படியாவது எங்க அண்ணன் அதை சொல்லணும் தான் நான் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணேன்.
ஆக்ட்ரஸ் சுமிதா அவங்களுடைய பொண்ணு தான் இவங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் டெபியூ ஃபிலிம் சீமான் அவர்கள் டைரக்ட் பண்ண வீரநடை அப்படின்ற ஒரு படம் தான். அதுக்கப்புறம் தமிழ் மொழியிலையும் மலையாளத்திலையும் ஒரு சில படங்கள்ல லீட் ரோல்ஸ்ல ப்ளே பண்ணியிருக்காங்க. லாஸ்டா பாத்தீங்கன்னா அஜித் அவர்களோட வலிமை படத்துல ஒரு சின்ன கேரக்டர் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ரொம்பவுமே அழகான ஒரு ஹீரோயின். அவங்களோட நடிப்பு திறமைக்கு ஏத்த மாதிரி நிறைய படங்கள்லையும் அவங்க நடிச்சிருக்காங்க.
வெள்ளையாய் மனப்பிள்ளையாய் குணம் கொண்டவன் நீ அல்லவா தந்தை.
அடுத்ததா காவலன் படத்துல அசின் அவர்களுக்கு ஃப்ரெண்டா நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் மித்ரா குரியன்.
மீரா, என்ன நீ நினைச்சிட்டாரு, அப்படியே இருக்கட்டும்.
இவங்க கேரள மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஆக்சுவலாக அசினை விட அழகாக இருந்தாங்கன்னு தான் சொல்லணும். நிறைய பேர் சண்டைக்கு வருவீங்க, ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அசினை விட அழகாக இருந்தாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காவலன் படத்தை ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது கிளைமேக்ஸுக்கு முன்னாடியே ஸ்டார்டிங்லேயே தோண ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இவ்வளோ அழகாக இருக்காங்க, இவங்களை போயிட்டு ஹீரோயினுக்கு ஃப்ரெண்டாக போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. அப்புறம் கிளைமேக்ஸில் தான் நமக்கு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து அதை ஈக்குவல் பண்ணி விட்டாருன்னு சொல்லணும் டேரக்டர். மித்ரா குரியன் நல்ல ஒரு அழகான ஆக்ட்ரஸ், நல்ல நடிப்பு திறமை உள்ள ஆக்ட்ரஸ். ஆனால் எதுக்கு தமிழில் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கல? கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாமே சின்ன சின்ன படங்கள் அப்படின்றதுனால தமிழ் சினிமால இருந்து அவங்க காணாமல் போயிட்டாங்க. காவலன் படத்துக்கு அப்புறமா அவங்க தமிழில் பார்த்தீங்கன்னா கந்தா, புத்தனின் சிரிப்பு, நந்தனம் இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க.
எந்த ஒரு ஃப்ரெண்டும் தன் ஃப்ரெண்டுக்கு பண்ணக்கூடாத துரோகத்தை தான் நான் என் மீராவுக்கு பண்ணிட்டேன்.
அடுத்தது அஜித் அவங்களோட ராஜா படத்துல செகண்ட் ஹீரோயினா நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் பிரியங்கா உபேந்திரா.
என் அம்மா தான் வச்சிருக்கா.
எது உங்க அம்மா வச்சிருக்காளா?
இல்ல இல்ல இல்ல, குடி வச்சிருக்கா.
கல்கத்தா வெஸ்ட் பெங்கால் தான் இவங்களோட நேட்டிவ். ஆக்சுவலாக ராஜா படத்தில் ஜோதிகாவுக்கு ஈக்குவலாக அழகாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த படத்தில் இவங்களோட கேரக்டரைசேஷன் இன்னசென்ட்டாக இருக்க மாதிரி வச்சிருப்பாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அதை பார்க்கும்போது. இவங்க அதிகமாக கன்னடா அண்ட் பெங்களி இந்த ரெண்டு லாங்குவேஜில் தான் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக விஜயகாந்த் அவங்களோட ராஜ்யம் படத்தில் நடிச்சிருக்காங்க. அடுத்து ராஜா மூவி, நெக்ஸ்ட் ஜனனம், விக்ரம் அவங்களுடைய காதல் சடுகுடு இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. எனக்கு இவங்கள ரொம்ப பிடிக்கும்.
மேகத்தில் ஒன்றாய் நின்றோமே அன்பே.
அடுத்ததா இங்கிலீஷ்காரன் படத்துல நமிதாவுக்கு சிஸ்டரா நடிச்சவங்க. இவங்களுடைய உண்மையான பேர் மதுமிதா. இவங்க ஆந்திராவை சேர்ந்தவங்க. இங்கிலீஷ்காரன் படத்துல நமிதாவை விட இவங்க அழகா இருப்பாங்க.
காதல் வர்றதுக்கு 1000 நாள் தேவையில்லை, ஒரு நிமிஷம் போதும்.
2004 பார்த்திபன் அவர்கள் கூட சேர்ந்து குடைக்குள் மழை அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. அதுதான் இவங்களுடைய டெபியூ ஃபிலிம். அதுக்கப்புறம் சொல்ல சொல்ல இனிக்கும், யோகி, தூங்கா நகரம், காதல் மெய்ப்பட இந்த மாதிரி படங்கள் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்க நடித்த படங்களெல்லாம் பார்க்கும்போது இவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல்ரா, எதுக்குடா நீங்கள் சப்போர்ட்டிங் ரோல்ஸில் நடிக்க வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எனக்கு மைண்டில் கேட்க தோணும்.
தென்றலுக்கு நீ சாரல் மழை, வெயிலுக்கு நீ நீர்க்குவளை.
அடுத்ததா தலைவா படத்துல விஜயை லவ் பண்ற கேரக்டர். படத்துல அமலா பாலா விட இவங்க ரொம்பவுமே அழகா இருந்தாங்க. ரொம்பவுமே அழகா அம்சமா வச்சுட்டு விஜய்க்கும் இவங்களுக்கும் லவ் ஒர்க் அவுட் ஆக போற டைம்ல ஆளை போட்டு தள்ளிடுவாங்க. வந்துச்சு பாரு டேரக்டர் மேல கடுப்பு. இவங்களுடைய உண்மையான பேரு ராகினி நத்வானி. உத்தரகாண்ட் மாநிலத்துல பிறந்தவங்க. ஒரு ஹிந்தி சீரியல் மூலமா ஃபேமஸ் ஆகி சினிமாவுக்கு வந்தவங்க. தமிழ்ல இவங்க தலைவா படம் மட்டும் தான் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலா அவங்களோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, அழகாவும் இருந்தாங்க. இருந்தும் எதுக்கு அவங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் தமிழ் சினிமால கிடைக்கல அப்படின்னு தெரியல.
मेरा दिल कहीं खो गया है।
वही गया
दिल, मेरा दिल।
அடுத்ததா நான் மகாநல்ல படத்துல கார்த்திக்கு சிஸ்டரா நடிச்சவங்க. இவங்க யாருன்னு உங்கள நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். டைரக்டர் அட்லி அவங்களோட ஒய்ஃப் பிரியா. விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன கனாக்காலம் காலங்களில் ஸ்டூடெண்ட் ரோல்ல நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் மகாநல்ல, சிங்கம் படத்துல அனுஷ்காவுக்கு சிஸ்டரா நடிச்சிருப்பாங்க. அண்ட் மலையாளத்தில் ரெட் சில்லிஸ் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. தமிழ்ல சோன் பப்படி இந்த மாதிரி இன்னும் சில படங்களை நடிச்சிருப்பாங்க. இவங்களும் பெரிய மெயின் ஹீரோயின் லெவலுக்கு போக வேண்டியவங்க தான். பட் என்ன போக முடியல. அட்லியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஹீரோயினை விட ப்ரொடியூசர் ஆயிட்டாங்க.
இன்னும் 30 நிமிஷம் உன் கூட இருக்கேன்.
ஆனா அதுக்குள்ள நான் எக்ஸாம் போகணும்.
அடுத்ததாக அழகி படத்தில் சின்ன வயசு தனலட்சுமியாக நடிச்சவங்க. இவங்களுக்கு மொத்தம் 4 பேர் இருக்குது. மோனிகா, ரேகா, பர்வானா, எம்ஜி ரஹீமா. பட் மோஸ்ட்டாக எல்லாருமே கூப்பிடுறது மோனிகா அப்படின்னு தான். ஏன் இப்படி நிறைய பேர் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா ஹிந்து, அம்மா கிறிஸ்டியன், இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டது ஒரு முஸ்லீம் பாய, அதனால தான் இப்படி வந்திருக்கு. இவங்களும் ரொம்ப ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு ஹீரோயின் தான். நடிப்புலையும் பட்டையை கிளப்பியிருப்பாங்க ஒவ்வொரு படத்துலையும். முக்கியமாக நஞ்சுபுரம் படம், முத்துக்கு முத்தாக இந்த 2 படங்களையுமே உங்களோட நடிப்பு அட்டகாசமாக இருந்திருக்கும்.
நான் உன்னை அளவுக்கு அதிகமா ஆசைப்பட்டேன் போஸ்.
அண்ட் சண்டைக்கோழி படத்துலையுமே விஷாலுக்கு மொறப்பொண்ணு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அதுலேயுமே சூப்பராக ப்ளே பண்ணியிருப்பாங்க. இவங்க லாஸ்ட்டாக தமிழில் நடித்த படம் 2016 வந்த மீரா ஜாக்கிரதை. அடுத்தது அலெக்ஸ் பாண்டியன் படத்தில் சந்தானத்துக்கு தங்கச்சியாக 3 பேர் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக 3 பேருமே அழகாக தான் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் சிஸ்டர் பேர் வந்து நிக்கிதா துக்குரல், செகண்ட் சிஸ்டர் பேர் வந்து அகங்ஷா பூரி, அண்ட் தேர்ட் சிஸ்டர் பேர் வந்து சனுஷா. இதில் ஃபர்ஸ்ட் சிஸ்டர் ஆல்ரெடி ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் தான். இவங்க மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த மும்பையில் பிறந்தவங்க. ஃபர்ஸ்ட்டாக இவங்களுக்கு தமிழில் குறும்பு அப்படின்னு ஒரு படம் வருது. அதுதான் இவங்களோட டெபியூ மூவி. அதுக்கப்புறம் சத்ரபதி, வெற்றிவேல் சக்திவேல், முரண் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கும் அழகும் இருக்கு, நடிக்கும் திறமையும் இருக்கு. பட் நிறைய படங்களை தமிழ் சினிமாவில் பெரிய பெரிய படங்கள் பண்ண முடியல. அண்ட் இன்னொரு விஷயம், விஷால் அவர்கள் நடித்த பாயும் புலி படத்தில் நான் சூடான அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் டான்ஸ் ஆடுறவங்க இவங்க தான். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் இந்த வீடியோவில் சொன்ன சைடு ஆக்டர்ஸ், அதாவது சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸஸில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுமிதா, அதுக்கப்புறம் மோனிகா. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போயிருங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.